ஐயோ. என்ன ஒரு மாதிரி தூக்கம் வராத மாதிரியே இருக்கே? யார் இந்த பொம்பளை? எம்மா! எம்மா! எம்மா, ஓடி வாங்க, எம்மா!
டேய், மணி எத்தனை ஆகு? 12 மணி மேல ஆயாச்சு. எதுக்குல அலறிக்கிட்டு கிடக்க?
எப்பா, எப்பா, இந்த ஜன்னலுக்கிட்ட, எப்பா!
ஏலே, ஜன்னல்கிட்ட என்னது?
எம்மா, எம்மா, நான் வந்து ரொம்ப வெக்கையா இருக்குன்னு ஜன்னலை திறந்து போட்டுட்டு படுத்தனா, எம்மா, ஒரு பொம்பளைம்மா கருப்பு கலர் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு இங்க வந்து நின்னு என்னையே பார்த்துட்டு இருந்தாம்மா.
ஏலே, கனவு ஏதாவது கண்டிருப்ப.
எம்மா, இல்லம்மா, கனவுலாம் இல்லம்மா. எனக்கு தூக்கமே வரலன்னு நான் எந்திரிச்சனா, இங்கேயே நின்னுட்டு இருந்தம்மா என்னையே பார்த்துட்டு.
காலையில நேரத்துல பேய் படம் எல்லாம் இருந்து பார்க்க வேண்டியது, ராத்திரி ஆனா தூக்கத்தை கெடுக்க வேண்டியது எங்களோட.
இல்லப்பா, நான் உண்மையிலே பார்த்தேன்.
டேய், பூஜா ரூம்ல எடுத்து திருநீர் இருக்கு, எடுத்து பூசிட்டு வந்து படு. போ, எந்திரிச்சு போ. அடுக்குலேருந்து ஒரு கிளாஸ் தண்ணியும் குடிச்சிட்டு பூஜா ரூம்ல போய் சாமி கும்பிட்டு திருநீர் எடுத்து பூசிட்டு வந்து படு, போ.
எம்மா, நீங்களும் என் கூட வாம்மா.
சை, இவன ஒரு ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. அந்த பிள்ளை கூட தனியா ரூம்ல தூங்கும். உனக்கு என்னெல்லாம் வந்துச்சு?
எப்பா, நானும் தனியா தானப்பா தூங்குவேன். இன்னைக்கு ஏதோ வந்துச்சுப்பா உண்மையிலே.
முதல்ல வெக்கையா இருந்தாலும் பரவாயில்லன்னு அந்த ஜன்னலை சாத்திட்டு தூங்கு. எந்திரிச்சு வா, தண்ணி எடுத்து தாரேன்.
செல்வி, நான் போய் படுக்கேன். இந்த பையனுக்கு தண்ணி எடுத்து கொடுத்துட்டு வந்து படுக்க சொல்லு.
ஆ, நீங்க போய் தூங்குங்க.
ராத்திரி நேரத்துல பேய் மாதிரி அலறி எல்லாரையும் எழுப்பி விட வேண்டியது.
எம்மா, உண்மைக்கும் நான் பார்த்தேம்மா. நான் ஏம்மா பொய் சொல்லி கத்த போறேன்?
லேய், கனவு ஏதாச்சும் கண்டிருப்பல, அது உனக்கு நிஜமா நடந்த மாதிரி தோணியிருக்கும்.
எம்மா, நான் உங்க கூட ரூம்ல வந்து படுத்துக்கட்டா?
லேய், உனக்கு வெக்கமா இல்லையால? சின்ன பிள்ளை, அந்த பொம்பளை பிள்ளையே தனியா படுத்து தூங்கும், உனக்கு ஏம்ல?
எங்க? அவ சத்யாக்கா, ஜோனி, பூமாரி எல்லாரும் கூட தானே படுத்திருக்கா. அவ என்ன தனியாவா படுத்திருக்கா?
பின்ன போ, நீயும் அந்த பொம்பளை பிள்ளைக்கு இடையில போய் படு, போ. லே, மணி 12:30 ஆகல, எனக்கு தூக்கமா வருது. தண்ணி வேணும்னா எந்திரிச்சு வா.
எம்மா, நான் உங்க கூட வந்து படுத்துக்கட்டாம்மா?
கடவுளே, இந்த பையனை வச்சுக்கிட்டு என்னால முடியல. வந்து தொலை.
நம்மள ஏன் யாரும் நம்ப மாட்டேங்காவ? எம்மா, மறுபடியும் வந்துட்டு வா.
என்ன சத்தம் கேக்கு? எல்லாரும் உறங்கிட்டு இருக்காவ, எனக்கு மட்டும்தான் சத்தம் கேக்கோ? சத்யா, சத்யா, எந்தியன் சத்யா, சத்யா.
சோனி, என்னாச்சு? ஏன் எந்திரிச்சிருக்க? பாத்ரூமுக்கு ஏதாச்சும் போகணுமோ? நான் வேணா கூட வரட்டா?
இல்லை பூமாரி, எனக்கு ஏதோ சத்தம் கேட்க மாதிரி இருந்துச்சா, அதுதான் பயந்து போய் எந்திரிச்சேன்.
சோனி, சோனி, உன் பின்னாடி பாரு சோனி.
ஏட்டி, ஏம்டி அப்படி மூஞ்சி வச்சிருக்கேன்? எனக்கு பயமா இருக்கு. பின்னாடி என்னது?
எம்மா, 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 எங்க இருக்க அம்மா?
செல்விமா, செல்விமா.
எம்மா, என் காலு. இது ஏமாட்டி உறங்கி கிடந்து என் மேலோட வந்து விழுந்த?
ஏடி சத்யா, சத்யா, அந்த ஜன்னலுக்கிட்ட யாரோ நின்னாட்டி நான் பார்த்தேன்.
இது என்னடி லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க?
உண்மைக்கு நட்டி ஒரு வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு ஒரு பொம்பளை அங்கே நின்றுட்டு இருந்தா. அதை பயந்து போய் நான் ஓட போனேனா உன் காலை தட்டி உன் மேலே விழுந்துட்டேன் டி.
சத்யாக்கா, சோனி, உங்க பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க. ஏக்கா, இப்ப அந்த ஜன்னல் வழியா போச்சுக்கா, நான் பார்த்தேன்.
சத்யா, பூமாரி, பூமாரி, கட்டிலுக்கிட்ட நிக்கி போறோமே. ஏம்மா, ஏம்மா.
ஏட்டி, ஓடுங்க ஓடுங்க.
ஏம்மா.
இந்த பிள்ளைகளுக்கு சத்தம் கேட்கால இருக்கு.
ஏம்மா.
இப்ப போய் பார்க்கும்போது நல்லா உறங்கிட்டு தானே கிடந்தாளுகோ.
ஏம்மா, ஏம்மா.
ஏட்டி, ஆமா, இந்த பிள்ளைகளுக்கு சத்தம் தான் கேக்கு. என் மக்கா, இந்த பிள்ளைகளுக்கு சத்தம்ல கேட்கால இருக்கு. என்னாச்சு என்ன தெரியலையே, வா போய் பார்ப்போம். ஏம்மா, ஆமாம்மா, அலறிக்கிட்டே கிடக்கு, என்னன்னு தெரியல.
எம்மா.
மக்களே, என்னாச்சு? ஏன் அழுதுட்டே வரீங்க? எம்மா, எம்மா, அந்த ரூம் ஜன்னலுக்கிட்ட யாரோ நிக்காம. எம்மா, வந்து பாருங்கம்மா, பயமா இருக்கு. யார் அது ஜன்னல்கிட்ட நிக்கிறது? வா, நான் பார்க்கேன், வா, அது யாருன்னு பார்த்துருவோம். பாத்தியா, அது ஒரு பேய். என்னது பேயா? எந்த பேய்? வா பாப்போம். வாங்க பாப்போம், அது யாருன்னு பார்த்துருவோம். டி, எங்கிட்டி நிக்கி பேய்? அலறிக்கிட்டே வந்த ராத்திரி 12 மணிக்கு.
எம்மா, ஃபஸ்ட்டு அந்த ஜன்னல்கிட்ட வந்துச்சு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஜன்னல்கிட்ட வந்து நின்னுமா. எம்மா, நான் பார்த்தேம்மா.
மக்களே, நீங்க ஏதாவது கனவு கண்டிருக்குவீங்க, அதனால தான் உங்களுக்கு அப்படி தோணிருக்கு. பேய் பிசாசு எல்லாம் இந்த காலத்துல எங்க உண்டு? செல்விமா, நானும் பார்த்தேன். கனவு கண்டா யாராச்சும் ஒருத்தருக்கு தானே வரும், மூணு பேருக்குமா வரும்? ஏட்டி, ஒரு வேளை இந்த பிள்ளைகள் பேயை தான் பார்த்துருக்குமோ? நம்மளும் பார்த்துருக்கோம்ல, நம்பாம இருக்க முடியல. எம்மா, நீங்க சும்மா இருங்கம்மா, அந்த பிள்ளைகள் பயந்துட்டு இருக்கு. நீங்களும் பார்த்தீங்க எடுத்தீங்கன்னு சொன்னா கூட கொஞ்சம் பயப்படலாம் செய்யும். எனக்கு தெரியும், அதுக்கே ஏதாவது பார்த்துருக்கும். அதுக்குன்னு நைட்டு நேரத்தில் நம்மளும் அப்படியா அப்படியே பேசிட்டு இருந்தோம்னா அவங்க கூட கொஞ்சம் பயப்படுவாவ. படுத்து உறங்கட்டும், என்னனாலும் காலையில பேசிக்கிடுவோம். ஆமாட்டி, அதுவும் சரிதான். சரி மக்களே, நீங்கெல்லாம் படுத்துக்கோங்க. பேய் பிசாசு எல்லாம் ஒன்றும் கிடையாது. நானும் உங்க கூட இங்கே துணைக்கு படுத்துக்கேன். செல்வி, நான் பிள்ளைகள் கூட இங்கே படுத்துக்கேன், நீ போய் பெட்ரூமில் படுத்துக்கோ போ. ஆ சரிம்மா. இவ்வளவு சத்தம் கேட்டு எப்படி உறங்கான்னு பாத்தியாம்மா நீ? இடியே விழுந்தாலும் இவ மட்டும் எந்திக்கவே மாட்டா. ஆமாம் ஆமாம், உன் அம்மாவை தானே. சரி மக்களே, எல்லாரும் படுங்க, நான் இங்கே கீழே படுத்துக்கேன் சைடில். ஏட்டி நீ போ, அவன் அங்கே தனியாக கிடக்கான், தேனி அவன் அலறிக்கிட்டு வராம. ஆ சரிம்மா. ஏம்மா, நியூஸ் பேப்பரை திறந்தாலே இந்த சின்ன பிள்ளைல கொலை கற்பழிப்புன்னு என்னெல்லாம் தான் நடக்குன்னு தெரியலையே. முன்னாடி காலத்தில் நம்மள ஸ்கூலுக்கு ஒரு இடம் விட மாட்டாவ, வீட்டுக்குள்ளே இருப்போம். இந்த காலத்துலேயே பொம்பளை பிள்ளைல கெட்டி போட்டு வைக்க முடியுமா? அதுகளே சுதந்திரமா வெளியே விட்டாதானே முடியும். நல்லா படிச்சு படிக்கணும் இல்லையா, அவங்களும் ஸ்கூலுக்குலாம் போகணும்ல. பிள்ளைகளை பக்கத்து வீட்டுக்கு விடறதுக்கும் பயமாலாம் இருக்கு. காலையில் நியூஸ் பேப்பரை திறந்து ஏதாவது நல்ல செய்தி பார்க்கலான்னு பார்த்தா எல்லாம் இந்த மாதிரி தான் வருது. மனசே கஷ்டமா இருக்கு. மாதிரி அன்னைக்கு நாளே போயிடும் ஒரு மாதிரி கஷ்டமா. ஏம்மா, என்னம்மா செய்தி படிச்சிட்டு இருக்கியோ? ஆமா டீ, நியூஸ் பேப்பரை தான் வெளியில கிடந்தா எடுத்துட்டு வந்து சரி கொஞ்ச நேரம் நியூஸ் படிப்போமேன்னு எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன். இந்தாங்க டீ குடிங்க. நியூஸில் என்ன போட்டிருக்கு? புதுசாக என்னத்தடி போட போகிறான்? ஏதாவது ஒரு மூலையில் சின்ன பிள்ளைல கற்பழிச்சு கொலை பண்ணா இந்த மாதிரி செய்தி தானே வருது. பார்க்கறதுக்கே கஷ்டமாக இருக்கு டீ நியூஸ் எல்லாம் பார்க்க. எப்படி இந்த பொம்பளை பிள்ளைல நம்ம வச்சு காப்பாற்ற போகிறோம்னு தெரியலையே. ஆமாம்மா, அதெல்லாம் நினச்சா கவலையாக தான் இருக்குது. என்ன செய்ய முடியும்? பொம்பளை பிள்ளைல படிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேரது வரைக்கும் நமக்கு நெஞ்செல்லாம் படபடன்னு அடிக்க தான் செய்யும். இப்போ தான் யாரும் வயசு வித்தியாசம் பார்க்கறது கிடையாது, சின்ன பிள்ளைல வயசானவங்க அப்படி இப்படின்னு சொல்லி. என்ன செய்யதுக்கு? இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது டி. நம்ம வீட்டு ஆம்பளை பிள்ளைங்கள சொல்லி எடுத்து வளர்க்கணும். பொண்ணுங்களை பார்த்தா ரெஸ்பெக்ட் பண்ணணும், அப்படி இப்படின்னு நம்ம தான் அவங்கள சொல்லி எடுத்து வளர்க்கணும். என்ன செய்துக்கு? நம்ம இதை பற்றி பேசி என்னத்த ஆக போகுது? ஆமாம்மா, என்னத்த பண்ணதுக்கு. ஏட்டி, உங்கள் அக்கா இன்னைக்கு தானே வாரேன்னா காலையில் வந்திருப்பாளா? ஆமாம்மா, நான் இப்போ தான் ஃபோனை போட்டேன். ரயில்வே ஸ்டேஷனில் வந்துட்டாளாம், இப்போ வந்துருவா. அவளுக்கு சேர்த்து டீ போட்டு தான் அங்கே வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருவாம்மா. ஆ ஆ ஆ சரி. ஏட்டி, நேற்று நைட்டு இந்த பிள்ளைகள் எதையோ பார்த்து பயந்துனாலா, அது பிள்ளைகள்கிட்ட கேட்டியா மாதிரி ஏதாச்சும் கேட்கலாமா? அம்மா, பிள்ளைகள் ஒன்று இன்னும் எந்திக்கல, உறங்கிட்டு தான் கிடக்கு. ஞாயிற்றுக்கிழமையில கொஞ்ச நேரம் உறங்கிட்டுன்னு விட்டுருக்கேன். இனிப்போ எழுப்பி விட்டானா சத்தியம் எந்திரிச்சு படிக்குவா. மணி 6 ஆயாச்சுல, அவ இனி அவளை எழுப்பி விடணும். மாதிரி என்னத்தை கேட்கறதுக்குமா? எதெல்லாம் போட்டு கேட்டால் அந்த பிள்ளைகளுக்கு இன்னும் பயப்பட தானே செய்யும்.
ஏடி, அந்த பிள்ளையில பேய பார்த்தேன்னு சொன்னது உண்மையாக தான் இருக்கும் டி. ஏதோ ஒரு அமானுஷமான இது இங்கே நம்ம ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு நடக்குன்னு தானே சொல்லுகாவ. எதையாச்சும் பார்த்துருப்பாளுகோ. இல்லைன்னா மூணு ஒரே மாதிரி கனவு காணுவாளா? நேற்று சத்திய கேட்டது நியாயமான கேள்விதான். எம்மா, அதெல்லாம் சரிதாம்மா. இந்நேரத்தில் அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு என்னத்தை கேட்கறதுக்கு? நம்ம பார்த்த விஷயத்த சொன்னாலும் அந்த பிள்ளைகளை பயப்பட தான் செய்யும். சரி, அதையே எண்டிக்கட்டும், என்ன ஏதுன்னு நான் கேட்டு பார்க்கேன். ஆ ஆ. இந்த சுந்தரி இந்த நேரத்தில் எங்கே போகிற? இந்த உச்சி அடிக்கவே இல்லை. ஏதாவது வீட்டுக்கு போய் அடுத்த வீட்டு பாட பேச வேண்டியது. இவளுக்கு இதே பொழப்பா போச்சு. இனி இவள்கிட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்க கூடாது. செல்வி ஏக்கா, வாக்கா, உள்ள வா. ஏக்கா, என்ன இவ்வளோ நேரம் ஆயிட்டோ? ஆமாட்டி, அங்கேருந்து பஸ்ஸே கிடைக்கல. எவ்வளோ நேரம் நின்னோம். பஸ்ஸெல்லாம் ஒரே கூட்டம் பார்த்துக்கோ. அந்தேனி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி அதில் தான் ஏறி வாரோம். ஏ, பஸ்ஸு நிறைய வருமேக்கா அங்கேருந்து? ஆமாம், பஸ் எல்லாம் நிறைய வரும். நடந்து நடந்து காலெல்லாம் ஒரே வலி. வர பஸ் எல்லாம் ஒரே கூட்டமாக இருந்துன்னு சொல்லி ரெண்டு ஆட்டோவை பிடிச்சி ஆட்டோக்கு மூணு மூணு வரை உக்காந்து ஆட்டோவில் ஏறி வந்துட்டோம். ஏ அக்கா, கிரிவலம் போனேலோ? கிரிவலம்லாம் ஒன்றும் போகலட்டி. என்ன பெரிய கோயில், கோயிலை சுற்றி நடந்து நடந்தே காலெல்லாம் வலிச்சிட்டு. கே, ஏதாச்சும் சாப்பிட்டியாக்கா நீ? இல்லட்டி, அந்த ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஒரு டீயை மட்டும் குடிச்சிட்டு அந்தேனி வாரோம். ஏதாச்சும் சாப்பிட பண்ணியிருக்கியா? ஆமாக்கா, வா, சூடாக உனக்கு இட்லி வச்சு தரேன் வா. அப்படியே வேற என்ன, இட்லி சட்னியா சாம்பாரா? அக்கா, காலையில் இவ்வளோ கொஞ்சோல சிக்கன் எடுத்து தந்துட்டு போனாரு. இட்லியும் கோழி குழம்பு. வாங்க. அப்படியே டீ, கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிடுறதுக்கா? ஏக்கா, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சுல, வாங்க சாப்பிடுங்க, ஒன்றும் ஆயிடாது. சரி வா, அப்போ ஒரு ரெண்டு இட்லி அவி, நான் போய் கொஞ்சம் மூஞ்சி கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன். குளிச்சுட்டு வந்திருக்கா அப்படியே? ஆ ஆ சரி, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ போய் எல்லாம் எடுத்து வை. டி, அம்மா எங்க? அண்ணா பின்னாடி இருக்காக்கா, பிள்ளைகளெல்லாம் அங்கே இருந்து படிச்சிட்டு இருக்கா, அவளும் அங்கே இருக்கா. ஆ ஆ சரி, நான் போய் பார்த்துக்கேன். ஏம்மா, எங்கேயா போயிட்டு வரதோடையா? கை காலெல்லாம் என்ன உளைச்சல் வலிக்குப்பா. ஏம்மா, இப்படி படுத்தே கிடந்தா நல்லா தான் இருக்கும். என்ன செய்யுதுக்கு? நம்ம படுத்து கிடந்த வேலையெல்லாம் யார் பாப்பா? பிள்ளைகளுக்கு வேற பரீட்சை நடக்கி. அவ அவிச்சு தர இட்லியை சாப்பிட்டுட்டு பிள்ளைகளை கூட்டிட்டு போவான். லட்சுமி மாவ வேற இங்கேயே நிற்க 2 நாளா. அப்பனே முருகா.
ஏ வசந்தி, நில்லு.
என்ன?
உனக்கு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா? இந்த வீட்டில் ஒரு ஆம்பளை இப்படி சோஃபால இருக்கேன், உன் பாட்டுக்கு போற, ஒன்றும் கேட்காம எடுக்காம.
இப்போ என்ன கேட்கணும்?
என்னது?
இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? வந்தது வராததுமா கத்திட்டே கிடக்கியே.
எங்க போயிட்டு வர?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன? எல்லாம் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ?
பின்ன எதுக்கு கல்யாணம் பண்ண? கல்யாணம் பண்ணனா புருஷன்ட்ட சொல்லிட்டு தான் வீட்ல இருந்து வெளியே போகணும். உன் பாட்டுக்கு உன் மகளை கொண்டு போய் நீ உங்க அம்மா வீட்டுல விட்டுட்டு உன் பாட்டுக்கு ஊர் பொறுக்க போயிட்ட.
பின்ன நீங்க எங்கேயாவது கூட்டிட்டு போகணும். இல்லைன்னா இப்படி தான் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட கூட போயிட்டு வருவேன்.
ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கே நீ. போனது தப்புன்னு நான் சொல்லல. சரி நீ போற அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லணும்னு தெரியாதா?
ஏன் நான் ஃபோனை போட்டு சொல்ல தானே செஞ்சேன்.
எப்போ ட்ரெயின்ல ஏறி இருந்துட்டு நான் போறேன்னு சொன்னேன்.
அவளை மாச்சி சொல்லணுன்னு சந்தோஷப்படுங்க.
ஒரு நல்ல பொண்டாட்டியா இருந்தா நீ என்ன செஞ்சிருக்கணும்? போகிறதுக்கு முன்னாடி ஏங்க எல்லாரும் இந்த மாதிரி டூர் போறவ நானும் போட்டான்னு கேட்கணும். உன் பாட்டுக்கு ட்ரெயின்ல போய் இருந்துட்டு நான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லுக.
ஏ ஒய், உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ உன்ன நொய் நொய் நொய்னு கத்த வேண்டியது. பொறுப்பான பொண்டாட்டியா? பொறுப்பான பொண்டாட்டி. நீங்க நல்லா வேலைக்கெல்லாம் போயிட்டு சம்பாதிச்சு கொண்டு கொட்டி வச்சிருக்கீங்க பாரு, நல்ல பொறுப்பான புருஷன் மாதிரி வாயை மூடிட்டு போவையா?
வசந்தி சரி கிடையாது. இப்படியே பண்ணிட்டு இருந்தேன்னா உங்க அம்மா வீட்டுல கொண்டு போய் விட்டுருவேன்.
எனக்கு என்ன, நான் சந்தோஷமா போவேன்.
சை, இவளையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாரு. நானும் என் செருப்பால என்னையே அடிச்சுக்கணும். எல்லாம் எங்க அம்மைய சொல்லணும். ஊர்ல இல்லாத அழகு சுந்தரிய கண்டுபிடிச்ச மாதிரி தையத்தக்கான்னு குதிச்சா இப்ப அவளையே இவ பார்க்க மாட்டேக்கா. எங்க அம்மைக்கும் தேவைதான். வசந்தி, ஒரு கப்பு டீயாவது போட்டு எடுத்துட்டு வா.
உங்களுக்கு டீ ஒன்று தான் குறைச்சலு.
தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட தரமாட்டா போல இருக்கே இவா. எல்லாம் என் நேரம், நான் தான் போய் போட்டு குடிக்கணும் போல இருக்கு.
எம்மா காலு கையெல்லாம் என்ன மாதிரி உழைக்கி பத்தியா? ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் இருக்கு. வசந்தி, உங்க வீட்டுக்காரோட சண்டையோ? அந்த கதையை எதுக்குக்கா கேட்குதைய? ஏ வசந்தி, அப்படியே ரொம்ப சத்தமா இருந்தா அதான் கேட்டேன். நான் அவைகள்ட்ட சொன்னாம உங்க கூட கோயிலுக்கு வந்தோம்ல, அதுக்கு தான் வீட்டில் கிடந்து தைய தக்கான்னு குதிச்சிட்டு இருந்தவ. டீ சொல்லாமையா வந்த நீ கோயிலுக்கு? ஆமாக்கா, அது என்ன செய்துக்கு? அவர் என்னையும் ஒரு இடம் விட மாட்டாரு, அவரும் என்ன ஒரு இடம் கூட்டிட்டு போக மாட்டாரு. அதுக்கு தான் ட்ரெயின்ல ஏறி இருந்துட்டு நான் கோயிலுக்கு போறேன்னு ஃபோன் போட்டு சொன்னேன். ஏமா வசந்தி, அதுக்குன்னு வீட்டுக்காரர்கிட்ட சொல்லாமையா வருவாவ? தே, உங்களுக்கு அவரை பத்தி தெரியாது. வேலைக்கும் போக மாட்டாரு, ஒன்றுக்கும் போக மாட்டாரு. சரி, இவர் எலக்ட்ரிஷியன் வேலை தான் பார்க்கறாரு. வேலை இருக்கிறப்போ போவார். மற்ற டைம்ல ஏதாவது கடையில் ஏதாவது போய் நிற்கலாம்ல, நாலு காசு கிடைக்கும். அந்த எலக்ட்ரிஷியன் வேலை இருந்தால் மட்டும்தான் அத்தே இவர் வேலைக்கு போவாது. மற்ற டைமெல்லாம் வீட்டில் அந்த நியூஸ் பேப்பரில் என்னதான் அப்படி இருக்குமோ அதையும் கையில் தூக்கி வச்சுட்டே இருப்பார். என்னையும் பிள்ளைகளையும் ஒரு இடம் கூட்டிகிட்டு போக மாட்டார். நான்லாம் கல்யாணமாகி வந்த புதுசில் எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனார். அதோடு சரி அத்தை, ஒரு இடம் கூட்டிகிட்டு போக மாட்டார். அதே மாதிரி நான் எங்கே போனாலும் காசு இல்லை காசு இல்லை போவாத போவாத அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காரு. நான் என்ன செய்துக்கு? அதுக்கு தான் நான் ட்ரெயினில் வேறு ஏறி இருந்ததுக்கு அப்புறம் ஃபோனை போட்டு சொன்னேன்.
அப்ப பெரிய சண்டை போல இருக்கே வீட்டுல.
பின்ன என்ன செய்துக்கு சின்ன பொண்ணு, நானும் எங்கேயாச்சும் நாலு இடம் பார்க்கணும்ல. நீங்கள் எல்லாம் போகும்போது நான் மட்டும் வீட்டில் இருந்தால் எனக்கு கஷ்டமாலாம் இருக்கும். சரி, இப்போ கடைசியில் என்னாச்சு? ஒத்து தீர்ப்பாச்சா என்ன? ஒன்றும் ஆகலக்கா. அவர் என்னை எங்கள் அம்மா வீட்டில் கொண்டு போய் விடுவாராம்.
நல்லதா போச்சு. 3 நேரம் எங்கள் வீட்டில் சாப்பிட்டுட்டு ஜாலியாக நாங்கள் இருப்பேன். இனிமே எங்கள் கூட எங்கேயாச்சும் வரும்போது அவர்கிட்ட சொல்லிட்டு வா வசந்தி, மாதிரி அவர் எங்களையும்லாம் தப்பா நினைப்பாரு. ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாருக்கா. இது எங்கள் வீட்டில் எப்போ இருக்க சண்டை தான். எப்பயாச்சும் சவுண்டு ஜாஸ்தி ஆகும்போது உங்களுக்கு கேட்கணும், கேட்கும்.
சரி வாங்க. என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு உங்களை காணவே இல்லை, இப்பதான் வந்திருக்கேவ?
இது உங்களுக்குலாம் விஷயம் தெரியாது, இப்படி வெளியே இருந்து பேசிட்டு இருக்கீங்க. உள்ள போங்களா எல்லாரும். யாச்சி என்னாச்சு? என்ன இப்போ என்ன என்ன பிரச்சனை? இது உங்களுக்குலாம் விஷயம் தெரியாதா அப்போ?
இல்லாச்சி, என்னன்னு சொல்லி சொல்லுங்க.
முதல்ல எல்லாரும் எந்திரிச்சு உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஆ வாங்க வாங்க.